சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக அருள்நூல் தெய்வ செய்தியிலிருந்து நேற்றைய தொடர்ச்சியினை பார்ப்போம் சான்றோர்களே. நாடுதனில் தெரிந்து வாயல் காக்கும் நாயை நரி வந்து கடிக்கக் கண்டேன் சிவனே ஐயா. சாவல் கோழியல்லோ கூவும் என்று சொல்வார்கள், பெட்டைதானுமே கூவக் கண்டேன் சிவனே ஐயா. உண்ட மயக்கத்திலே உறங்கப் போன உயிர் ஓடிப்போகக் கண்டேன் சிவனே ஐயா. மூட்டை கடித்தால் பாம்பு விஷம் போல மோசம் போகக் கண்டேன் சிவனே ஐயா. பெற்ற தாய்ப்பிள்ளையை முன்வைத்து படுக்கையில் ஈனா பேச்சு வந்து தின்னக் கண்டேன் சிவனே ஐயா. இதனுடைய விளக்கமாக சான்றோர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து பார்ப்போம் சான்றோர்களை. நாட்டை பாதுகாப்பதற்காக பாதுகாப்பு படையினர் தம் நாட்டின் எல்கைகளில் அந்நியர் தம் நாட்டில் நுழைந்து விடாமல் காவல் புரிந்து வருகின்றனர். ஆனால் அந்நிய நாட்டு படைகளோ நரித்தந்திரம் படைத்த கயவர்கள் அந்த பாதுகாப்பு படை வீரர்களையே வீழ்த்துகிறார்கள். நரிகுணம் படைத்த ஊழியர்கள் ஊழல் பண்ணுகிறார்கள். தன் தர்மத்தை காப்பாற்ற நன்றியோடு செயல்படும் உண்மையான ஊழியர்களை துன்புறுத்துகிறார்கள். சாவல் கோழியல்லோ கூவும் என்று சொல்வார்கள், பொட்டைதானுமே கூவியதாம். பொதுவாக சாவல் கோழிதான் காலையில் கூவும், அதை கேட்டு நேரம் விடிந்து விட்டது என்பதை அறிவோம். ஆனால் பெட்டை கூவியது என்றால் பொதுவாக எடுத்துக்கொண்டால் ஆண்கள் நாட்டையும் வீட்டையும் அரசாட்சி செய்வார்கள், ஏன் உலகையே ஆளுவார்கள். பெண்கள் மன்னனுக்கு ஏற்ற மந்திரி போல் இருந்து வாழ்வார்கள். ஆனால் இப்பொழுது பாருங்கள், நாட்டையே அரசாட்சி செய்யும் காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மயக்கத்திலே உறங்கப் போன போது உயிர் ஓடி போனதாம். மனிதர்கள் பசிக்கு உணவாக உண்ண வேண்டும், உயிர் வாழ உணவு உண்ண வேண்டும் என்றோ என்கிறார்கள். எதை எதையோ உண்டு தேவையில்லாத வகைகளை தின்று மயங்கி உறங்கி போகிறார்கள். உயிர் ஓடி போகிறது. மூட்டை கடித்தால் பாம்பு விஷம் போல மோசம் போகும். எங்கு பார்த்தாலும் ஈ, மூட்டை, தெள்ளு, கொசு போன்ற நீசனுதிர கொடிய வஸ்துக்கள் காணப்படுகின்றன. இவை சாதாரணமாக ஒரு பிறவிதான். இவைகள் மனிதன் கையில் அகப்பட்டால் ஒரு நசுக்கு நசுக்கி கொன்று விடுவார்கள். ஆனால் அவை கடித்தால் அது பாம்பு விஷம் போல மோசமாகும். ஒரு கொசு அது பாம்பு விஷம் போல மோசமாகும். ஒரு கொசு கடித்தால் கூட எவ்வளவு கொடிய நோய் பரவி உயிர் போகிறது.
பெற்ற தாய் பிள்ளையை முன்வைத்து படுக்கையில் ஈனா பேச்சு வந்து தின்னதாம். ஒரு தாய் தன் குழந்தையை கஷ்டப்பட்டு வளர்த்து அதற்கு திருமணம் செய்ய வைக்கிறாள். ஆனால் அந்த பிள்ளை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி படுகின்ற துன்பங்களை பார்த்தால் சகிக்க முடியாது. சாந்தமான மகனாக இருந்தாலும் கொடூரமான மருமகள் அந்த மகனை கொடுமைப்படுத்துகிறாள். அதுபோல சாந்தமாக மகளாக இருந்தால் கொடூரமான மருமகன் கொடுமைப்படுத்துகிறான். இவ்வாறு தான் தாய் முன்னே பிள்ளைகள் துன்புறுத்தப்படுவது ஈனா பிச்சை தின்பதற்கு ஒப்பாகும். அது மட்டுமல்லாமல் வாழ்வதற்கு வீடு வசதி இல்லாத ஏழைகள் பஸ் நிலையம், ரயில் நிலையம் இவைகளில் பெற்ற தாய் தன் சின்ன பிள்ளைகளோடு இரவு தூங்கிவிட்டால் விழித்தெழுகிற பார்க்கிற பொழுது பிள்ளையை காணவில்லை. அந்த பிள்ளைகள் எங்கே என்று தேடி பார்த்தாலும் திருடர்கள் தின்று சென்று விடுகிறார்கள். இப்படி பல கொடுமைகள் பல துன்பங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பது அனைத்தும் ஐயா சொன்ன வாக்கு தவறாமல் இந்த பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அன்பு சான்றோர்களே, மிகவும் பொறுமையாக வாழ்ந்து ஐயா நமக்கு கற்றுத்தந்திருக்கிற வேத நூல்கள் மூலமாக அதை படித்து தெரிந்து அகிலத்திரட்டு அம்மானை அருள் நூல்களை தெளிவாக படித்து நாம் அதன்படி வாழ்ந்து நடந்தோம் என்றால் நமக்கு எந்த துன்பமும் நேராது. ஐயாவே நம்மளை அவர் கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்துக் கொள்வார் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். அய்யா உண்டு.